ஒரு கணவன் ஒரு மனைவி எவ்வளவு அழகான முறையில கணவன் மனைவி உறவுல ஒரு சீர்திருத்தம் இதை கடைபிடித்தால் வெற்றி பெறலாம் இன்ஷா கணவனும் மனைவி நல்ல நல்ல பாசம் அத போல அந்த அளவு இரக்கம் கணவன் இங்க போனாலும் மனைவிக்கு ஒட்டனே கோல் எடுத்து சொல்லிடுவாரு அங்க போயிட்டேன் போய் சேர்ந்துட்டேன் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் இப்படி இங்க வந்துட்டேன் சொல்லிடுவாரு இப்ப ஒரு நாள் கணவர் என்ன செய்யறாரு வேலை முடிஞ்சு வாராரு மனைவி தூக்கம் மனைவி தூக்கம் இப்ப மகரி பாங்கு இருக்குது தட்டி எழுப்பி மனைவி கேட்டாரு அசர் தொழுதிங்களாண்டு மனைவி சொல்றாள் நான் அவசரமா வெளியே ஒரு வேலைக்கு போயிருந்தேன் வந்து டயர்ல தூங்கிட்டேன் அசர் தொலை இல்ல அப்படின்னு கணவனும் ரெண்டு பேரும் இறக்கமானவங்க பாசமானவங்க ஆனா கணவனும் மனைவி நல்ல இவா அது தக்குவா உள்ள மனிதர் அதுல குறிப்பா கணவன் நல்ல தக்குவா உள்ள மனிதர் அப்ப அவர் சொன்னாரு அசர் தொழாம நீங்க தூங்கிட்டீங்களா அப்ப நான் தூங்கிட்டேனே அப்படின்னு எலும்பி போய் தொழுங்க அப்படின்னு அந்த பெண்மணி தொழுகிறாள் அவரை மகரி தொழு தூக்க போய்விட்டால் அப்படி நாங்கள் தூங்கிட்டோம்னா எலும்பன உடனே தொழு கொள்ளலாம் இப்ப தொலை வச்சுட்டார் இப்போ திரும்ப கணவனுக்கு அடுத்த நாள் ஒரு பெரிய பயணம் போகணும் இவ நீண்ட பயணம் போகணும் சொன்னார் நான் போறேன் அப்படின்ட்டு போயிட்டு இப்ப எப்பயுமே இவர் எங்க போனாலும் சொல்லிடுவார் அப்படி ஒரு நாள் கூட தவற இல்லை இவர் ஒரு மூணு நாலு மணித்தேல பயணம் இப்ப போயிட்டார் மூணு மணித்தேளம் போய்டுது நாலு மணித்தேலம் போயிருச்சு அஞ்சு ஆறு ஏழு மணித்தேலம் போகுது கணவன் இருந்து அழைப்பு இல்லை மனைவி அவளுக்கு அவளுக்கு இப்ப சந்தேகம் வந்துட்டு கணவனுக்கு என்ன நடந்துட்டோ தெரியாதா ஏ கோல் அடிச்சு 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 பாக்குற கணவனை கோல் போகுதும் இல்ல வேலை செய்தும் இல்ல தேம்புரா அழுகுறா புலம்புரா எல்லார் மக்கள் ஓடி வந்து என்ன விஷயம் என்ன விஷயம் என்ன கணவன் போனாரு போய் இடையில போகும்போதெல்லாம் கோல் அடிப்பாரு இங்க இருக்கிறேன் இங்க இருக்கிறேன் இங்க இருக்கிறேன் ஆனா போக வேண்டிய தூரம் மூணு மணத்தியெல்லாம் ஏழு மணத்தியெல்லாம் போயிடுச்சு இன்னுமே இன்னுமே அவர் கோல் பண்ண இல்லையே அப்படின்னு சொல்லி கத்தி கதறி இப்ப மையத்தூடு மாதிரி ஆயிடுச்சு அந்த வீடு இப்ப ஒரு நாலு மணித்தியாலம் நாலு மணித்தியாலத்துக்கு பிறகு கோல் வருது கோல் வருது கணவன் இருந்து கோல் வருது இப்ப மனைவி எடுத்தால் எடுத்த உடனே நீங்க யார் பேசுறீங்க அப்போ நான் தான் அப்படி உங்களோட கணவன் தான் பேசுறேன் வேற ஒரு இருந்து எடுத்து பேசுறாரு நான் அப்படித்தான் நான் இங்கே வந்தேன் வந்து சேர்ந்துட்டேன் அலமதுல்லா அப்போ ஏன் நீங்க எனக்கு உடனே சொல்லலை ஏன் நீங்க பேச இல்லை அப்படி உங்களுக்கு அக்கறை இல்லை அன்பு இல்லை அப்படின்னு கத்தி கதறி பேசி எல்லா ஏச்சுக்களையும் ஏசி என்னெல்லாம் திட்டணும் எல்லாம் திட்டி உங்களை அக்கறை இல்லை அப்படி இப்படின்னு சொன்ன பிறகு எல்லாம் சொல்லி முடிஞ்ச உடனே கணவன் சொன்னாரு நேற்று நீங்க அஸ்ஸர் எத்தனை மணிக்கு தொழணும்னு கேட்டாரு அப்ப மூணு மணிக்கு டைம் உதாரணமா மூணு அரைக்கு தொழணும் அப்படின்னு எத்தனை மணிக்கு தொழுதிங்க ஏழு அரைக்கு தொழுதேன் மகர்புக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நாலு மணிக்கு எழுதுக்கு போறது அப்ப நீங்க மூணு மணிக்கு தொழ இருந்த நீங்க சரியா கடமை மூணு மணிக்கு தொழணும் நீங்க அரைக்கு தொழுதிங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு மணித்தியாலம் லேட் ஆகி நாலு நாலரை மணித்தையும் லேட் ஆகி நீங்க தொழுதிங்கன்னு சொன்னா இப்ப நான் உங்களோட எவ்வளவு இறக்கம் வச்சிருக்கிறேன் நான் உங்களோட எவ்வளவு வச்சிருக்கிறேன் இந்த இறக்கத்தை விட அல்லாஹ் உங்கள் மீது எவ்வளவு இறக்கம் வச்சிருக்கிறான் நான் நான் வந்து சேர்ந்த இந்த ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்து ஒரு நாலு மணித்தியால் லேட்டாகி உங்களுக்கு செய்து சொன்னதுக்கு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்கண்டா என்னை விட கோடி மடங்கு இறக்கம் வச்சுக்கிற ரப்பு மூணரைக்கு நீங்க அவனை தொடனும் என்று சொல்லி அல்லா ஏற்படுத்திருக்கும்போது நீங்க ஏழரைக்கு தொழுதா எவ்வளவு கோவப்பட்டிருப்பான் அல்லா அழகா மூணரைக்கு நீங்க தொடணும் அல்ல ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறான் நீங்க ஏழரைக்கு தொழுவிங்க நாலு மனுத்தியால் கழிச்சு நீங்க தொழுறீங்கடா அந்த அல்லா எவ்வளவு கோவப்பட்டிருப்பான் ஆனா உலகத்துல நான் உங்களோட வச்சிருக்கிற அன்பு கொஞ்சம்தான் தான் ஆனா நான் இந்த ஒரு நாலு மணத்தில் லேட் ஆகி வந்து சேர்ந்தேன் என்று சொல்றதுக்கு தாமதமானதுக்கு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்கடா என்னை விட இறக்கமான ரப்பு அவனை நீங்க மூணரைக்கு தோலாம ஏழுக்கிற பொழுது அசர அல்ல எவ்வளவு கோவப்பட்டிருப்பான் அதை நீங்க இன்றைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா என் அன்பு முடிஞ்சு போவோம் இன்றையோட நான் மூத்தா முடிஞ்சு போனா அல்லாட அன்பு உங்களுக்கு நாளை மறுமையில சொர்க்கம் வரை தேவை எனவே அல்லாஹுடைய அன்பை நீங்க சரியாக எடுத்துக்கொண்டால் என்னுடைய அன்பு சரியாக கிடைக்கும் அல்லாவுடைய அன்பை நீங்க சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் என்னுடைய அன்பும் சரியாக கிடைக்காது என்று உணர்த்துகிற பொழுது மனைவி நினைக்கிறாள் அல்லாட கடமையில நான் பால் விட்டு விட்டேன் என்றா அல்லாட கடமையை நான் தவறு செய்து விட்டு விட்டேன் என்றா அல்லா என் மீது எவ்வளவு கோவப்படுவான் நான் ஒரு பொழுதும் நான் அல்லாவுக்கு மாறு செய்ய மாட்டேன் தொழுகை நான் தாமதித்து தொழ மாட்டேன் சாதாரண ஒரு கணவன் ஒரு நாலு மனுத்தியால் லேட்டாகி நான் போய் சேர்ந்துட்டேன்னு சொல்ற செய்தி என்னால் தாங்க முடியலண்டா என்ற ரப்பு என் மீது கோபப்பட்டால் நான் எப்படி தாங்கிக் கொள்வது என்று நினைத்து அவள் திருந்த முயற்சிக்கிறாள் வாழ்நாள் முழுக்க நான் தொழுகை இதற்கு பின்னால் குறித்த நேரத்திலே நான் தொழுது விடுவேன் தொழுகை தவற விட மாட்டேன் என்று கணவனிடம் ஒப்புக் கொள்கிறாள் அவடத்தில் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறாள் என்றால் இப்படி சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் ஊடாக மனைவிக்கு நல்ல விடயங்களை உணர்த்துவர்களாக நாங்கள் இருக்கணுமே தவிர தண்டிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே கணவன் என்று சொல்கிற பொழுது ஈமான் இபாதத் எங்களுடைய நற்பண்புகள் குணங்கள் எல்லாவற்றிலும் சரியாக பொறுப்புணர்ச்சியோடு அந்த கடமைகளை பேணி நடக்கிற பொழுது குடும்ப வாழ்க்கை சீராக அமையும் கணவனும் நல்ல கணவனாக மனைவிடத்திலே அல்லாஹு விடத்திலே எழுதப்படுவான் அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் தெரிவு செய்ய வேண்டும் அதற்கு சிறந்த ஒரு பருவ காலம் இந்த ரமலானுடைய காலம் எனவே எங்களுடைய வாழ்க்கையை திருத்தி நாங்கள் எங்களுடைய மனைவிமார்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நல்ல கணவன்மார்களாக அல்லாஹு தாலா நம்மரை மாக்கியல்வானாக